அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக கதையில் என்ன பார்க்க போகிறோம்னா, மகாவிஷ்ணுவின் கேள்வி. அவர் என்ன பண்ணுறாரு, மகாவிஷ்ணு தன்னோட அரக்கன், அவருக்கு பிரியமான ஒரு அரக்கன், அவன் அந்த அரக்கன் கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்படி பேசும்போது கேட்குறாரு, நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், இதுக்கு நீ பதில் சொல்ல அப்படின்னு சொல்லி. அரக்கனும் உடனே சந்தோஷமாக, ஆஹா இறைவனே நம்மள்கிட்ட கேட்குறாரு, கேளுங்க பிரபு அப்படின்னு சொன்னோடனே இவர் சொல்கிறாரு, உலகத்தில் இந்த உலகத்தில் எத்தனை வகையான மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த அரக்கன் சொல்கிறாரு, மூன்று விதமான மனிதர்கள் இருக்காங்க, மூன்று வகையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. மகாவிஷ்ணு அப்படியா, மூன்று விதமாக தான் மட்டும் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அரக்கன் திரும்ப பதில் சொல்கிறாரு, பிரபு நீங்கள் ஒன்றும் தெரியாதவர் கிடையாது, நீங்கள் போய் என்னையே கேட்குறது தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எனக்கு, என்னை வச்சு ஏதோ நாடகம் நடத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி. உங்களோட அருளால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூன்று வகையான மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா அவங்க யார் யாருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணுவும் விடாமல் கேட்குறார். உடனே அந்த அரக்கன் சொல்கிறாரு, முதல் வகை வந்து பறவையும் அதோட குஞ்சுகளும் மாதிரி, இரண்டாவது வகை பசுவும் அதோட கன்றும் மாதிரி இருக்காங்க, மூன்றாவது வகை கணவன் மனைவி மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே அவ்வளோ சீக்கிரம் விட்டுருவாரா மகாவிஷ்ணு? உடனே கேட்குறாரு, அது எப்படி, அதுக்கு விளக்கம் கொடு அப்படின்னு கேட்குறார். உடனே இந்த அரக்கன் சொல்ல ஆரம்பிக்கிறார், முதல்ல பறவையும் அதன் குஞ்சுகளும்னா பறவை முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு அதோட குஞ்சுகளுக்காக உணவு தேட போகுது. அது உணவு தேட போகிற நேரத்தில் பாம்போ இல்லை மற்ற பறவைகளோ அதை உணவாக சாப்பிட்ருது. திரும்ப வந்து பார்த்து கவலைப்படுறது கிடையாது. அந்த பறவைகள் வந்து ஆஹா தன்னோடது போயிடுச்சே, இருக்கிறது இவ்வளோ தானேன்னு கவலைப்படுறது கிடையாது. முதல்ல அது தன்னோடதா இல்லை மற்ற பறவையோடதான் கூட அதுக்கு தெரியாது. இருக்கிற குஞ்சுகளுக்கு உணவு கொடுத்து காப்பாற்றி அதுலேயும் சிலது கீழே விழுந்து மறுநாள் மறுபடியும் பாம்பு பறவைகள் கிட்ட அகப்பட்டு எஞ்சினது போக தான் வளருது. அந்த மாதிரி மடிந்து போன பறவைகளும் வாழுறாங்க. அவ்வளோதான் இந்த மனிதர்களும். ஒரு சில மனிதர்கள் கிடைக்கிற கூலி வேலை இருக்கிறத சா சாப்பிட்டுக்கிட்டு கிடைச்ச வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு ஒரு காலகட்டத்துக்கு மேலே இறைவன் ஒருத்தர் இருக்கார், யாரை பற்றியுமே தெரியாது, இருந்தோம் வாழ்ந்தோம் போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்க. இவங்க தான் முதல். அடுத்தது இந்த பசுவும் கன்றும், அது எப்படி அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், பசு ஒரு இடத்துல கட்டியிருப்பாங்க, அதோட கன்று குட்டியை வேற ஒரு இடத்துல கட்டியிருப்பாங்க. கன்று என்ன பண்ணும், அதுக்கு பசி எடுக்கிற நேரத்தில் அதோட ப தாய் பசுவை பார்த்து கத்தும், அம்மான்னு கத்தும். அப்போ தான் என்ன பண்ணுவாங்க, கன்றுக்கும் தெரியும் பசிக்கும் தாய்க்கும் தெரியும், ஆஹா நம்ம குழந்தைக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லி. ஆனாலும் என்ன பண்ணுவாங்க, அதோட கயிறை கொஞ்சம் வந்து கொஞ்சம் கூட விட்டு கட்டியிருக்க மாட்டாங்க. அதனால என்ன பண்ணும்னா அதெல்லாம் முடிஞ்சப்போ மட்டும்தான் தாய்கிட்ட போக முடியாமல் அந்த கயிறு த தடுக்குது. ரொம்ப பசி அதிகமாக இருக்க நேரத்துக்கு மட்டும்தான் அந்த கன்றுக்கு தாயோட பால் கிடைக்குது. அதே மாதிரி தான் உன்னால தான் மனித வாழ்வே நிரந்தர சுகம் அப்படின்னு தெரியாமல் இந்த பாசத்துக்காக ஏங்கி தவிக்கிறவங்க ஒரு கூட்டம். இந்த பக்கமும் போக முடியாமல் அந்த பக்கமும் போக முடியாமல் இறைவனாக இருக்கவங்கிட்ட வர முடியாமலும் இருக்கிற கூட்டம் தான் இவங்க அப்படின்னு சொல்கிறாரு அந்த அரக்கன். சரி, அடுத்ததாக கணவனும் மனைவியும் அப்படின்னா என்ன அப்படின்னா, முன்பின் அறியாத ரெண்டு பேர், ஒரு பெண்ணை ஒரு ஆண் திருமணம் செஞ்சுக்கிட்டு கணவன் அப்படிங்கிறது முகம் கொடுத்து கூட கொஞ்ச நாளைக்கு பேச மாட்டார். அதுக்கப்புறம் பிடிக்கலன்னு ஒதுங்கி ஒதுங்கி போவார். ஆனால் குறிப்பிட்ட நாளைக்கு அப்புறமா அந்த மனைவியை முழுவதுமாக ஏற்றுக்கிட்டு கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்டு அனுசரிச்சுக்கிட்டு விட்டு கொடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் வந்து இந்த பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட அன்பால் ஈர்க்கும் ஒரு கணவனை. அதனால் அந்த அன்பு அப்படிங்கிறப்போ வர்றப்போ அந்த பிரசவ காலத்தில் கூட கணவன் வந்து தன்னோட மனைவியை விட்டு பிரியறதுக்காக விடம் கொடுக்காம பின்னாடியே போகிறாரு. இந்த மாதிரி உள்ளது தான் கணவன் மனைவி உறவு. அதே மாதிரி தான் ஒரு குறிப்பிட்ட பேர் இறைவன் அப்படிங்கிற ஒருத்தரை பார்த்ததே கிடையாது. இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் நான் பார்ப்பேன், அந்த இறைவனோட அருள் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல உனக்கு பிடிச்ச மாதிரி உடை, உனக்கு பிடிச்ச சாப்பாடு, உனக்கு பிடிச்ச மாதிரி உனக்கு அலங்காரம் இவ்வளவையும் பண்ணுறாங்க. அதுதான் இந்த கணவன் மனைவி மாதிரி. என்ன பண்ணுறாங்க, உன்னோடையே கலந்து உறவாடுறாங்க, உன்னோடையே வாழுறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இறைவனான உன்னோட திருவடியே வந்து சேர்றாங்கப்பா. இதுதான் மூன்று வகையான மனிதர்கள் அப்படின்னு அந்த அரக்கன் சொன்னாராம். உடனே விஷ்ணு மனம் மகிழ்ந்து, என்னதான் நீ அரக்கனாக இருந்தாலும் எப்போவுமே நீ என்னோட நெருக்கமான ஒரு நண்பன், எனக்கு எப்போவுமே உகந்த ஒருத்தர் அப்படின்னு எப்போவுமே அந்த அரக்கனை தன்னோட சேர்த்து அரவணைச்சிக்கிட்டாராம். இந்த மாதிரி தான் மனித வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான நிகழ்வுகள் தான் நம்மக்கிட்ட அதிகமாகவே இருக்குது. அதனால் இந்த கொடுக்கப்பட்டிருக்க இந்த மனித வாழ்க்கையை எப்படி இந்த கணவன் மனைவி உறவை எவ்வளோ ஒரு எடுத்துக்காட்டாக சொன்னாங்களோ, நம்மளும் அந்த வகையில் இந்த வாழ்க்கையை ஒரு சிறந்த முறையில் கொண்டு போய் அந்த இறைவனோட திருவடியை சேரணும் எல்லாருமே அப்படின்னு நானும் உங்கள் எல்லாரையுமே கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.